Salem மாவட்டம் எடப்பாடி அருகே பூலாம்பட்டி படகு துறையில் குவிந்த சுற்றுலா பயணிகள் குடும்பத்தினருடன் படகு சவாரி செய்து உற்சாகமடைந்தனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கண்ணன் வழங்க கேட்கலாம். கண்ணன், வணக்கம், முழு விவரங்கள்.
நவீனா, சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே உள்ள பூலாம்பட்டிக்கும் ஈரோடு மாவட்டம் நெருஞ்சிப்பேட்டைக்கும் இடைப்பட்ட பகுதியில் பாய்ந்து ஓடும் காவிரி ஆற்றின் தற்போது இதமான சூழ்நிலை நிலவுகிறது. கேரளாவில் காணப்படும் தட்பவெப்ப நிலை இங்கு நிலவுவதால் இங்கு வார விடுமுறையான ஞாயிற்றுக்கிழமையான இன்று ஏராளமான சுற்றுலா பயணிகள் அங்கு குவிந்துள்ளனர். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஒசூர், பெங்களூரு, கோவை, திருச்சி, தஞ்சாவூர் என தமிழகத்தின் பல்வேறு நகரங்களிலிருந்து மட்டுமின்றி வெளி மாநில பயணிகளும் அதிக அளவில் குவிந்துள்ளனர். இவர்கள் இங்குள்ள சுற்றுலா படகு மூலம் அந்த ஈரோடு மாவட்டத்தின் அக்கறைக்கு சென்று வருவதோடு விசைப்படகு மூலம் காவிரி ஆற்று நீரில் பல்வேறு சவாரிகளை செய்து அழகுகளை ரசித்து வருகின்றனர். அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகள் விசைப்படகு சவாரி செய்தும் அங்கு கிடைக்கும் ருசியான மீன் வகைகளை வாங்கி ருசித்தும் தங்களின் வார விடுமுறையை கழித்து வருகின்றனர். இதன் காரணமாக காவிரி கரையோர பகுதியான பூலாம்பட்டி, எரிஞ்சிப்பட்டி தற்போது சுற்றுலா பயணிகள் வருகையால் களை கட்டி துவங்கியுள்ளது. அது மட்டுமின்றி பூலாம்பட்டியில் உள்ள கைலாசநாதர் கோவிலில் திரளான பக்தர்கள் கண்டு அங்கு சாமியை தரிசனம் செய்து வருகின்றனர். தற்போது காவிரியில் கரைபுரண்டு ஓடும் நதிநீரை கண்டு சுற்றுலா பயணிகள் பரவசம் அடைந்து வருகின்றனர். நவீனா.
முழு விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.